திருவொற்றியூரில் போய் திருவொற்றியூரில் போய் நிற்கிறேன். என் சொந்த ஊர் காரைக்குள்ளே நிற்கலாம், உறுதியாக நான் வெல்லுவேன். அங்கே எச் ராஜா நிற்கிறாரு, இன்னொருத்தர் காங்கிரஸில் நிற்கிறாரு. கா கதற விட்டுருப்பேன், கதற விட்டுருப்பேன். சொந்த ஊர் வேற. ஆனால் நான் திருவொற்றியூரில் நிற்க காரணம் பொன்னேரியில் இருக்கிற காட்டுப்பள்ளி. அவர் கட்ட போகிற துறைமுக நீட்சி எண்ணூறு வரை வருது. எண்ணூறு என் திருவொற்றியூர் தொகுதியில் நிற்கிது. நின்று சண்டை செய்யணும். அதுக்கு தான் நான் ஒரு முடிவெடுத்த, என் மக்களிடத்தில் வாக்கை கேட்பதை விட நாட்டை காப்பது முதன்மையானது. அதனால தான் அங்கே போய் நிற்கிறேன். திருவெற்றியூர் என்னுடைய வெற்றியூர். அது உறுதியாக நடக்கும், உறுதியாக நடக்கும். எங்கள் கட்சியில தான் சீட்டு பேரம், நோட்டு பேரம், நகி சுத்தமாக கிடையாது. இந்த பிள்ளைகளை நான் நேர்காணலும் கேட்கல, கட்சிக்கு எவ்வளோ கொடுப்பேன், தொகுதிக்கு எவ்வளோ செலவு பண்ணுவேன். என் பிள்ளை படிச்சிருக்கா, உணர்வு இருக்கா, தைரியமாக நின்று போராடுவாளா, நிப்பாட்டுறா, அவ்வளோதான். அதுதான் பார்ப்பேன். உண்மையும் நேர்மையும் இருந்தால் தகுதியும் திறமையும் தானாக வரும். தகுதியும் திறமையும் இருந்து உண்மையும் நேர்மையும் இல்லையா, அது துரோகத்தெல்லாம் போய் முடியும். அது எங்கள் அண்ணனுக்கு நடந்திருக்கு, அவர் தம்பி எனக்கு நடந்திருக்கு. புரியுதா? இப்ப கூட எங்க ஐயா வைகுந்தர் கோயிலை இந்த அறநிலையத்திற்கு எடுத்துட்டு போயிட்டு அங்கே ஒரு சமஸ்கிருதத்தை நுழைக்கணும்னு முயற்சி பண்றான். அது நடக்க போறதில்லை. அது நட நாங்க இருக்கிற வரைக்கும் இணையத்தில் துறைமுகம் வராது, ஒன்றும் வராது. இப்ப இப்ப இந்த இடஒதுக்கீடு என்ன பண்றாங்க பாருங்க. இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த கோட்டா நமக்கு இருக்கு பாருங்க. இதை எடுத்துட்டது மத்திய அரசு. இப்ப தம்பி ஜீவசகாப்தன் ஒருத்தர் குரானில் வெளியிட்டிருக்காரு. நானே அதை பரப்புரை கடையெல்லாம் பார்த்தேன், அடப்பாவிகளா அப்படின்னு. தினமணியில் ஒரு சின்ன பெட்டி செய்தியாக வந்திருக்குங்கிறாங்க. மாநில அரசுகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குற உரிமை இல்லை, அது இனி மத்திய அரசுக்கு. எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு திடீர்னு கொரோனாவுக்கு பிரதமர் நிதி கேட்கிறது, பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுன்னு. அந்த அம்மா மகுவா மைத்ரா மானங்கடை கேட்குது, இந்த பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுன்னு ஒன்று வாங்கினீங்களே, அது எவ்வளோ வந்தது, அந்த பணத்தில் எத்தனை வெண்டிலேட்டர் வாங்கினீங்க, அதை எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனீங்க, ஒரு தடவை சொல்லுங்கன்னா. இங்கே இங்கேருந்து பேசுகிறாங்க, திரும்பி பார்க்கல, திரும்பி யாரும் பார்க்கல. எப்படி இருக்கு? இப்படி கொரோனா காலத்தில் நாட்டு மக்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் வீட்டுக்குள்ளே கிடக்கிறவன்ட்ட நிதி கொடுங்கன்னு கேட்டு வாங்கினவங்க திடீர்னு ஒரு நாள் இருபது லட்சம் கோடிக்கு நலத்திட்டம் பிரதமர் அறிவிக்கிறது. ஏ இருபது லட்சம் கோடி இருந்தால் ரிசர்வ் பேங்க்ல ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தை எடுத்தீங்க, அது இருந்தால் கொரோனாவுக்கு எதுக்கு மக்கள்கிட்ட காசு ஏட்டிங்க? சும்மா வாயிலே பாயசத்தை கிண்டி அவங்களே குடிச்சிட்டு போயிடும்.
இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வரணுமா? மக்களுக்கு எதுவும் தர்றதில்லை, வரியை கட்டு வரியை கட்டு வரியை கட்டு வரியை கட்டு. நீங்கள் வேறு, நீ வீடெல்லாம் நம்ம கட்ட முடியாது, வீடெல்லாம் கட்ட முடியாது. செங்கலுக்கு வரி, சிமெண்ட்டுக்கு வரி, சுண்ணாம்புக்கு வரி, கம்பிக்கு வரி, வரி தான் கட்டலாம், வீடு கட்ட முடியாது. ஒரு கொள்கை. அவர் பேசிட்டுருக்கார் பிரதமர் ஜூம் மீட்டிங்கில், யா பெட்ரோல் டீசல்ல ஹே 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 இருக்கு, காணொலியில் பாருங்க, காணொலி இருக்கு. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முடியல. ஐயா எல்முருகன்ட்ட பத்திரிகையாளர் கேட்குறாங்க, ஊடகவியலாளர், இந்த பெட்ரோல் அது அது சர்வதேச சந்தை மதிப்பின்படி, அதாவது பெட்ரோல் என்பது அது வந்து உள்நாட்டில் அது வந்து அது உடனே உடனே என் பங்காளி ஏதோ அது வந்து ஏன் எனக்கு இப்படி இப்படி ஆகுது, அது ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க அப்படி அந்த கதையாயிடுச்சு. பெட்ரோல் டீசல் விலையை எண்ணெய் நிறுவனங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம் என்ற பொருளாதார கொள்கை முடிவு தவறான முடிவு, விலையை கட்டுப்படுத்த முடியல. சின்ன நாடு பங்களாதேஷ், சின்ன நாடு நேபாளம், சின்ன நாடு ஸ்ரீலங்கா, இதில் கட்டுக்குள்ள இருக்கு. இந்தியாவை விட விலை குறைவா இருக்கு. ஆனால் இவ்வளவு பெரிய துணைக்கண்டம். நம் பெண்கள்கிட்ட பேட்டி கேட்குறாங்க, எனக்கு ஆயிரம் ரூபாயெல்லாம் வேணாம், வாஷிங் மிஷின்லாம் வேணாம், எனக்கு ஆயிரத்தி ஐநூறு வேணாம், பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சி விடுங்க. இந்த எரிவாயு உருளை இருக்குல்ல, சிலிண்டர் விலை, அதை கொஞ்சம் குறைச்சி விடுங்க. பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றி விட்டீங்க, பிள்ளைகளை மோட்டர் பைக்கில் வச்சுக்கிட்டு பெட்ரோல் போட்டு பள்ளிக்கூடத்தை விட்டு வர முடியல, கூட்டிட்டு வர முடியல, போக முடியல. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு என்பது என் அன்பிற்குரியவர்களே, அதன் விலை மட்டும் இல்லை, அத்தியாவசிய பொருளின் விலையை ஏற்றிடுது. உதாரணமாக விளக்கமாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ நான் மதுரையில் இருக்கேன். ஒரு விவசாயி தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பூசணிக்காய், பால், முட்டை, பருப்பு, அரிசி எல்லாத்தையும் ஒரு லாரியில் ஏற்றுறேன். சென்னைக்கு கோயம்பேடு சந்தை கொண்டு வரேன். இப்போ இந்த வா பாறை வந்துருக்குல்ல லாரி, இதன் வாடகை, இந்த உள்ளே இருக்கிற அத்தியாவசிய பொருளை வாடகை ஏறுது. ஆனால் அங்கே தக்காளி பத்து ரூபா தான், வெண்டைக்காய் பத்து ரூபா தான், இந்த விலை அதில் ஏறுது. பெட்ரோல் டீசல் போடுறேன் மூவாயிரம், அந்த மூவாயிரம் அதில் ஏறுது. சுங்கச்சாவடி கட்டுற மூவாயிரம், அந்த மூவாயிரம் அதில் ஏறுது. இறங்கும் போது பத்து ரூபா தக்காளி ஐம்பது ரூபாய் ஆயிடுது. அப்போது இந்த விலை ஒன்றை ஒன்று சார்ந்து போவதால் அடக்க செலவு ஏறிடுது. அத்தியாவசிய பொருளின் விலையை கட்டுப்படுத்த முடியவில்லை. கடைக்கு போகிறான், பட்டியல் இருக்கு, விலை வாசி, விலையை வாசிக்கிறான், வாங்க முடியல, போயிடறான். இதான் நடக்குது. எப்படி இருக்கு பாரு. எல்லாவற்றையும் ஒழித்து விட்டார். இதை மாற்றணும். இந்தியாவே ஆளை கொடுத்துட்டோம் பாரதிய ஜனதாவுக்கு, இந்தியாவே ஆளை கொடுத்துட்டோம் காங்கிரஸுக்கு. என்ன நடந்திருக்கு? என்ன நடந்திருக்குது? சகிக்க முடியாத ஊழல் லஞ்சம் காங்கிரஸ் அரசுல. அதனால தான் பிஜேபி வந்துச்சு. ஏழே ஆண்டு வளரும் நாடுகள் பட்டியலே இந்தியாவில் தூக்கிட்டான். பணம் செல்லாது என்றதும் ஜிஎஸ்டி வரியும் தான் இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணம் என்று நான் சொல்லல, உலக வங்கி உலக வங்கி.
ஆனால் அவர்கள் சமரசம் செய்து கொள்ளல. பெரும்பான்மை திமிரில் இருந்து ஆடுகிறார்கள். நோய்க்கு மருந்து கண்டுபிடிப்பதில்லை வளர்ச்சி, நோயை வராமல் தடுக்கிற சுகாதாரத்தை சுற்றுச்சூழலை உருவாக்குவத வளர்ச்சி. அது எய்ம்ஸ் தான். அது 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 எங்களுக்கு ஒரு எய்ம். That's இருபது வருஷமா அடிக்கல் மட்டுமே நாட்டிருக்காங்க. ஏமாறுகிற கூட்டம் இருக்கிற வரை ஏமாற்றுகிற கூட்டம் இருக்கத்தான் செய்யும். அதை மாற்றணும், எல்லாத்தையும் மாற்றணும். இவர்கள் சாமிக்கு அரசியல் செய்வார்கள், நாம் வாழுகிற பூமிக்கு அரசியல் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு கட்டுரை வருது, நான் பத்தாண்டா பேசிகிட்டு இருக்கேன், அது வருது, தேனீக்கள் குறைஞ்சிட்டதுனால முருங்கைக்காய் காய்ப்பு குறைஞ்சிட்டுங்கிறான். இப்போ என்ன பண்ணுறான் தெரியுமில்ல மனுஷன், பூச்சியை வண்டெல்லாம் கொன்னுட்டு இந்த பூவை இந்த பூவை ஒட்டி ஒட்டி விட்டு போயிருக்கான். செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் மாதிரி தான் செயற்கை கருத்தரிப்பு பண்ணிட்டு இருக்கான். இயற்கையை பேரதிசயம் கொண்டது. இது ஒரு உயிர் சுழற்சி, உணவு சங்கிலி. நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா நம்மாழ்வார்ட்ட கேட்டேன், அப்பா பூச்சியை கொல்லணும். எதுக்குப்பா கொல்லணும்? ஒரு பூச்சி தேன் தருது, ஒரு பூச்சி பட்டு நூல் தருது. பூச்சி தானே தவளைக்கு உணவு, வவ்வாலுக்கு உணவு, ஆந்தைக்கு உணவு, மைனாவுக்கு உணவு, சிட்டுக்கு உணவு, காக்கைக்கு உணவு, கொக்குக்கு உணவு. ஏன் பூச்சியை கொல்லணும்? இது உணவு சங்கிலி. தவளை பூச்சியை பிடிக்கும், பூச்சியை தவளையை பாம்பு பிடிக்கும், எலி பூச்சியை பிடிக்கும், எலியை பாம்பு பிடிக்கும், பாம்பியை பாம்பியை பாம்பை வந்து கீரி பிடிக்கும். இது ஒரு உணவு சங்கிலி. இதில் ஒன்று அறுத்துட்டிங்கன்னா மொத்தமாக சரிஞ்சிடும். இது ஓட்டு கேட்குற பேச பேச்சு இல்லை, நாட்டை காப்பாற்ற நினைக்கிற பேசுகிற பேச்சு. அதை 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 புரிஞ்சுக்கிறது. இங்கே பாருங்க, இப்போ ராணி தேனி கூடு இருக்குது, தேனி கட்டளையிடுது, எல்லா பூச்சிகளும் கலப்பு கலந்து பறந்து போகுது. போயிட்டு பூக்களில் உட்காருது, தேனை குடிக்குது. முன்னாடி தேன் இருந்தது, உணவாக இருந்தது. பூச்சி குடிச்சிட்டு நேராக கூட்டுக்கு பறந்து போயிடுச்சு. இப்போது பூச்சிக்கொல்லின்னு ஒரு நச்சு மருந்தை நம்ம தெளிச்சிடுறோம், ரசாயன விஷத்தை தெளிச்சிடுறோம். எங்கள் அப்பா நம்மாழ்வார்ட்ட ஜெர்மனிலேருந்து ஒரு பெண்மகள் கேட்குறா, ஆழ்வார் இது என்ன? பூச்சிக்கொல்லி. அப்படியே அதை குடிப்பியா? ஏ இந்த அம்மா நம்மளை கொல்ல பார்க்குதுரா, அம்மா நான் குடித்தா செத்துருவேன். அப்போ நீ பூச்சிக்கொல்லிங்கிற, இது உயிர்கொல்லி ஆழ்வார். நம்ம குடித்தா இறந்துருவோம்ல, அப்போ இது பூச்சிக்கொல்லி இல்லை, உயிர்கொல்லி. ஒரு மனிதனை கொல்லக்கூடிய நஞ்சை நாம் விளைய வைக்கிற காய்கறி செடியில் கொண்டு கொட்டிடுறோம். இப்போ தேனி வந்து சொரப்பூ, பூசணிப்பூ, அந்த வெண்டைக்காய் பூ, வெள்ளரிக்காய் பூவில் உட்கார்ந்து தேனை குடிக்கும்போது தேன் இல்லாமல் அது விஷமாக இருந்தனால மயங்கிடுது. சரக்க போட்டேன் எங்கே இருக்குது வீடுன்னு தெரியாமல் மட்டையை விழுகிறான் பாரு. அப்படியே இந்த விஷத்தை குடிச்சிட்டு பூச்சி செத்துருது, விழுந்துருது, செத்துருது. ஆயிரக்கணக்கான பூச்சிகள் செத்தவொடனே பூச்சிகள் வரும் வரும் என்று காத்திருந்த தேனி, ராணி தேனி, அதுவும் செத்துருது. பூச்சிகள் தேனீக்கள் அழிஞ்சிருது, வண்ணத்து பூச்சி அழிஞ்சிருது, எல்லாம் அழிஞ்சிருது. அப்போது மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை நாம் சந்திக்க போகிறோம். விளைச்சல் குறைஞ்சிரும்.
என்ன பூச்சி வண்டுக்கெல்லாம் அரசியல் பேசிட்டு இருக்கானேன்னு இதெல்லாம் தெரியாமல் எனக்கு ஓட்டு போட்டு ஒரு பயனும் இல்லை. இதெல்லாம் முதல்ல நீ கற்றுக்க, அப்புறம் எனக்கு போடலாம். நான் சொன்னேன், நீ கர்மாதிக்கத்தை கூட காக்க வராது, காக்கையெல்லாம் கொன்னுட்டோம். நான் சொன்னேன், நீ கேட்கல. இப்போ காணொலியில் வருது, ஒருத்தன் காக்கையை வாடகைக்கு விடுறான் அமாவாசை அன்னைக்கு. இந்த வீட்டில் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு நூறுரூவா வாங்கிக்கிட்டு அந்த வீட்டில் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு அப்படியே சோறு வைக்கிறான். ஏன்னா அது அவன் பரிகாரம் செய்கிறான். காக்கை செத்துட்டா என்ன சீமான்? காக்கை செத்துட்டா ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் முளைக்காது. நீங்கள் மொரீசியஸில் கல்வாரிய மேசர்னு ஒரு மரம், பல லட்சக்கணக்கில் பல ஆயிரக்கணக்கில் இருந்த மரங்கள். அதன் பழம் வந்து விளாம்பழம் மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்டு கழிவாக போடுறதுக்கு டோரா டோரான்னு ஒரு பறவை இருந்துச்சு. அந்த பறவை மனிதர்கள் குடியேறினவுடனே அது காலுக்குள்ள எங்கே போனோடனே அடித்து புறாத்தையும் தின்ட்டான். இப்போ அந்த மரம் பதிமூணு மரம் தான் இருக்குது. கோடிக்கணக்காக இருந்த மரம் அழிஞ்சிருச்சு. இந்த மரத்தை உயிர்ப்பிக்க போராடுகிறார்கள். எல்லா அறிவியலையும் அறிவை வைத்து போராடுகிறார்கள். பெருக்க முடியல. காரணம், பறவை இல்லை. அந்த பழத்தை உணவாக தின்று அந்த டோரா டோரா பறவை கழிவாக போட்டால்தான் அது முளைக்கிற திறனை பெறும். செத்துச்சு. மரம் அழிந்தால் என்ன, மாடு அழிந்தால் என்ன, கொக்கழிந்தால் என்ன? இதை நீ நினைச்சினா ஒரு இனம் அழிந்து போகும். இது தவிர வழி கிடையாது. ஒரு மரத்தின் பட்டைக்குள் பல லட்சக்கணக்கான நுண்ணுயிர் இருக்குன்றான். அதை பற்றி நம்ம கவலையப்படுறது இல்லையே. நீங்கள் ஒன்று சொல்லுங்க, எங்கள் அப்பா நம்மாழ்வார் சொல்கிறாங்க பாருங்க, தோசை மாவை புளிக்க வைக்கிறதாரு. உங்கள் அறிவியல் புளிக்க வைக்குமா? மோ தயிரை பாலை தயிராக மாத்துறது யாரு? உங்கள் அறிவியலா? கண்ணுக்கு தெரியாத பூஞ்சை காளான் பாக்டீரியாக்கள், கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், நுண்ணுயிரிகள். அது நல்ல கிருமி, கொரோனா கொஞ்சம் கெட்ட கிருமி போட்டு வருது எல்லாரையும். ஏன்னா நம்ம பண்ண பாவத்துக்கு இருங்கடா உங்களை வச்சுக்கிறேன்டா டேய் அப்படின்னு வந்து வெளுத்து வாங்குது பாருங்க. உண்மையில யோசிச்சு பாருங்க, கண்ணுக்கு தெரியாம அந்த மாவை புளிக்க வச்சிருது, பாலை தயிராக்கி விட்டுருது. அப்போ இதை இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த நுண்ணுயிரிகள் பூமியில் இருந்துச்சு, பல லட்சக்கணக்கில் இருந்துச்சு, பல லட்ச பல கோடிக்கணக்கில் மண்புழு இருந்துச்சு. ரசாயன உரங்களை நாம் நிலத்தில் கொட்டினவன நிலம் நஞ்சாகி இந்த நுண்ணுயிரிகளாம் செத்துருச்சு. அதனால பாருங்க, இந்த உலகம் பல லட்சக்கணக்கான உயிர்களின் உடைமை. எல்லாரும் சேர்ந்துதான் இதில் வாழ முடியும். மண்ணுக்கு அரசியல் செய்யாது, மண்ணை காப்பாற்ற அரசியல் செய்யாது, அதில் வாழ்கிற ஒற்றை உயிரினமான மனிதனுக்கு மட்டும் அரசியல் பேசிக் கொண்டிருப்பது பேராபத்தானது. அதுவும் சாதி மத கடவுள் உணர்ச்சி என்பது மனிதனுக்கு மட்டுமே ஆனது. ஆனால் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. ஆடு மாட்டுக்கு அரசியல் இருக்கா? ஆமா. மானுக்கு அரசியல் இருக்கா? ஆமா. காட்டுக்கு அரசியல் இருக்கா? ஆமா. காட்டுக்குள்ள போங்க, தயவு செய்து சிகரெட்டை பிடித்து போட்டு விடாதீர்கள், காடு எரிந்து விடும் பலகை இருக்குல்ல, அது காட்டுக்கான அரசியல்.
காட்டுக்கான அரசியல். ஆடு மாடுகளின் தீவனம் விலையேறிடுச்சா, மாட்டு தீவனத்தை குறைங்க என்று வேளாண்குடி மக்கள் போராடுறாங்க பாருங்க, அது மாட்டுக்கான அரசியல். எல்லாவற்றுக்கும் அரசியல் இருக்கு தம்பி. ஆனால் நாம் அற்ப மனிதனுக்கு மட்டும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த வாட்டி நாங்கள் ஜெயிச்சு வந்தால் ஒவ்வொரு குடி குடும்ப தலைவிக்கும் ஆயிரம், இந்த வாட்டி நாங்கள் ஜெயிச்சு வந்தால் ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் ஆயிரத்தி ஐநூறு, இந்த வாட்டி நாங்கள் ஜெயிச்சு வந்தால் வாஷிங் மிஷின், நாங்கள் வந்தால் துவைச்சு காயப்போட்டு தேய்ச்சி கொடுத்துட்டு வந்துடுவோம். என்ன ஒரு வேலை திட்டம்! ஒரு நாடு எதை நோக்கி நகருது பாருங்க. நாட்டின் குடிகளை தற்சார்பு அடைந்த மக்களாக கல்வி வேலைவாய்ப்பை கொடுத்து அடிப்படை தேவைகளை அவர்களே நிறைவேற்றிக் கொள்கிற மக்களாக வளர்த்தெடுப்பது தான் வளர்ச்சி. ஒவ்வொரு தேர்தலுக்கும் இனிப்பு பசப்பான வெற்று அறிவிப்புகளை போட்டு இலவசம் தருவேன், இலவசம் தருவேன், இலவசம் தருவேன். நான் கையேந்தனா பிச்சை, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏந்தனா இலவசம். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இதை இதை இந்த இழிநிலையிலிருந்து தமிழ் சமூக மக்கள் தன்மானத்தோடு எழுந்து மேலே இருந்து கிளர்ந்துடணும். இல்லைன்னா எந்த எந்த நூற்றாண்டுலையும் எழ முடியாது. இந்த தருணத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா தூய அரசியல் பிறக்கவே பிறக்காது. பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கி விடலாம்ங்கிற ஒரு எண்ணம் இருக்கிற வரை அவர்களுக்கு மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் பிறக்காது. நாம் மாற்றணும், ஒரு தலைமுறை மாற்றணும். என்ன மாற்றணும்? பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை தகர்த்து மக்களுக்கு உண்மையும் நேர்மையுமாக சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்கணும். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கவே முடியாது. ஊழல் லஞ்சத்தை லஞ்சத்தை எதிர்த்து பேசுவன் அவன் பிழைக்க தெரியாதவன், கையூட்டு பெறாதவன் அவன் பிழைக்க தெரியாதவன். இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், என் உடன் பிறந்தார்களே பணத்தை வைத்தால் வாழ்ந்து விடலாம் என்று. வாழ முடியாது, வாழ முடியாது. கொரோனாவில் காசு வச்சிருந்தா கார் வாங்க போல, காசு வச்சிருந்தா நகை வாங்க போல, காசு வச்சிருந்தா செல்போன் வாங்க போல. எங்கே மளிகை கடை திறந்திருக்கு, எங்கே காய்கறி திறந்திருக்கு? ஏன்னா இது எதுவும் இல்லாமல் வாழ முடியும். நீரும் சோறும் இல்லாமல் மானுட சமூகம் வாழ முடியாது. அதுதான் அடிப்படை. அதில் தான் பொருளாதாரத்தை கட்டமைக்கணும். அதில் தான் உங்கள் பிள்ளைகள் வேளாண்மையை முன்னிறுத்திய பசுமை தற்சார்பு தாய்மை பொருளாதாரம்ங்கிறான். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்பு, வளர்ச்சி. பதநீர், கரும்புச்சாறு, பழச்சாறு, இளநீர், நொங்கு தேசிய குடிபானங்கள். தென்னம்பால், பனம்பால், மூலிகைச்சாறு தேசிய குடிபானங்கள். இவங்க எப்படி பண்றாங்க தெரியுங்களா? தென்னங்கள், பணங்கள், மது. அவங்க விற்கிறது பீர் பிராண்டி, கோயில் தீர்த்தம், புனித நீர்.
இது ஏன் கல் ஏன் மதுவாச்சு? கல் குடிச்சு செத்தவனும் இல்லை, சொத்தம் பட்டை வித்ததில்லை. அப்போ அதிகமான அதிகமான நம்ம அவையுமே கல் இருக்காங்க. ஐயா கவிப்பேரரசு வைரமுத்து சொல்றாங்க, உணவில் ஒரு பகுதியடா. கல்லை குடிச்சிட்டு அம்பாடு பசியப்படுத்துகிறோம், நீங்கள் கல் வந்து குடிக்கிற ரெண்டு செம்புக்கு மேலே குடிக்க முடியாது போதும்ன்றான். ஆனால் இது குடித்து மயங்கி கீழே விழுகிறவ குடிப்பான். அப்போது ஒரு அருகம்புல்லு சாறு குடி, கோதுமை கோதுமை புல்லு சாறு குடி, உடம்புக்கு நல்லதுங்கிறான். இது எவ்வளோ பெரிய புல்லு, அதன் சாரை குடி. அதனால தான் பனம்பால் தென்னம்பால் கல்லுங்கிற பேரை தூக்குடா, மூலிகை சாறுறா, போடா திறந்து விடா, ஏ குடிச்சிட்டு கொண்டாடுறா போடா. அப்புறம் இருங்க இருங்க, இந்திய இந்திய அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது உணவின் ஒரு பகுதி கல்லுன்ட்டு. அதை தடை பண்ணிடுறோம், இதை திறந்துடும். நீங்கள் பாருங்கள், இந்த போட்டிருக்கல ஷூ, இந்த ஷூ குளிரூட்டப்பட்ட ஏசி அறையில் இருக்குது, கண்ணாடி அறைக்குள்ள இருக்குது. வாங்கி மாட்டிக்கிட்டு சாப்பிட்றோம்ல காய்கறி ரோட்டில் கிடக்கு. இங்கே வந்து பொறி கத்திரிக்காய் கொடுங்க, கொஞ்சம் கீரை கொடுங்க, கொஞ்சம் வெண்டைக்காய் கொடுங்க, கொஞ்சம் சுரக்காய் கொடுங்க, ஒரு முருங்காய் கொடுங்க, வாங்கிட்டு பைக்கில் போட்டு நடந்து போய் இதை வெளியில் கழட்டி விட்டுருது. கண்ணாடியிலேருந்து தெருவில் கிடக்கும், தெருவில் கிடந்து உள்ளே போகும், உள்ளே உள்ளே போய் கழுவி கழுவி ஆக்கி வயிற்றுக்குள்ளே போகும். இப்போ என்ன மாறணும் தெரியுமில்ல? இது அங்கே போனால் அது இங்கே வரணும். இதுக்கு பேர் தான் தலைகீழ் மாற்றம். உங்களுக்கு புரியுதா? எதை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். எந்த சிந்தனையும் கிடையாது, எந்த அடிப்படையும் கிடையாது, ஒரு புரிதலும் இல்லை. கன்னியாகுமரி நம்ம முதலமைச்சர் ஆயிட்டான். தென்னை மரம் இருக்குது, போடுறா இண்டஸ்ட்ரி. தேங்காயிலேருந்து எண்ணெய் தயாரிக்கிற தொழிற்சாலை, தேங்காயிலேருந்து தேங்காய் மிட்டாய் தயாரிக்கிற தொழிற்சாலை, மட்டையிலேருந்து நார் தயாரிக்கிற தொழிற்சாலை, தி தென்னந்தட்டி ஈக்கி வின்ற தொழிற்சாலை, அதுலேருந்து விளக்குமாறு செய்கிற தொழிற்சாலை. ஏன் சீனாவிலிருந்து வர்ற பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக் விளக்குமாறில் பெருக்குனா தான் வீடு சுத்தமாகுமா? ஏன் விளக்குமாறு கூட்டாதா? கூட்டும். இதையெல்லாம் ஒழிச்சிருவேன். இந்த பிளாஸ்டிக் எலக்ட்ரி பிளாஸ்டிக் நாற்காலியெல்லாம் ஒழிச்சிருவேன், பேனிட்டு. அப்புறம் என்ன பண்ணுவேன்? மூங்கில் நாற்காலி, பரம்பரை வளர்ப்பேன், மூங்கில் வளர்த்த நாற்காலி. மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு போகணும், சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி போகணும், மக்களின் வாழ்விடம். கன்னியாகுமரி நாகர்கோவிலேயே அரசு வேலை, வாழ்விடம். அங்கே படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. ஈக்கிய கிழிச்சு விளக்கமாற கட்டுற எங்க ஆத்தா பத்தா அக்கா தங்கச்சிக்கு எஜுகேஷன் தேவையில்லை. ஆனால் எத்தனாயிரம் விளக்கமாறா தயாரிச்சிருக்கோம், எண்ணி பதிவு பண்ணுறதுக்கு, அது சந்தைப்படுத்துறதுக்கு எஜுகேஷன் தேவைப்படுது. படித்தவனுக்கு வேலை. எத்தனை எத்தனை லட்சம் லிட்டர் தேங்காய் எண்ணெய் தயாரிச்சிருக்கோம் கணக்கிடுறதுக்கு படித்தவன். அந்த தேங்காயை திருகி தேங்காயை உடச்சி செக்கில் போடுறதுக்கு அவனுக்கு தேவையில்லை, படிப்பு தேவையில்லை.
கொண்டு வரனாலே அவர் பனைமரம் எங்கடா இருக்கு போடுறா இண்டஸ்ட்ரி. பதநீர்லேருந்து கருப்பட்டி, கல்லுலேருந்து கருப்பட்டி, பதநீரை பதப்படுத்தி விற்கிறது. கல் கல் கடைக்கும் போகும். கல்லிருந்து காய்ச்சிற கருப்பட்டி விலை அதிகம். பதநீர்லேருந்து காய்ச்சிற கருப்பட்டி முந்நூற்றம்பது, இது ஐநூறு. ஏன் தெரியுமா? அதில் சுண்ணாம்பு அடிக்கிறான், கலப்படம் இருக்கான். அவ்வளவு கலப்படம் இல்லாத உணவுக்கு திரும்புறான்னா கல்லிருந்து காய்ச்சிற கருப்பட்டி கூட. பெரிய ஹோட்டலுக்கு போனோம்னு வச்சுக்க, நட்சத்திர விடுதியில் மண்பானை சமையல், சாதாரண சமையல் எதில் சமைக்கிறீங்க? இந்த சில்வர் பானையில். அது எம்பிட்டு அது எம்பிட்டு முந்நூற்றம்பது. இந்த மண்பானை சமையல் ஐநூறு. ஏன் எங்கள் வீட்டில் மண்பானை வச்சாண்டா ரொம்ப காலமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். எப்படி இருக்கு பாருங்க. எல்லாத்தையும் பறித்து கொண்டார்கள். பொருளாதாரம் எங்கிருக்கு என்று தெரியாத இவர்கள் அல்லாடுகிறார்கள். சிற்றூர்களின் பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்காமல் நாட்டின் பொருளாதாரத்தை சமூகத்தில் வளர்க்க முடியாது. இவர்கள் என்ன செய்கிறாங்க? நான் ஜிம்முக்கு போகிறேன், காலிலிருந்து கழுத்து வரை ஒரே மாதிரி பயிற்சி கொடுத்து தசைநார்களுக்கு இதுகளுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து உடம்பை ஏற்றுறதான் ஆரோக்கியம். இவங்க பொருளாதாரம் என்ன தெரியுமில்ல, தோள்பட்டை மட்டும் அப்படியே வீங்கிட்டு போகுது. இது வளர்ச்சியில் பெருமக்களே கட்டி நோய். அதை அறுத்து எடுக்கிறதுக்கான ஆப்ரேஷன் தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அருடா, smart city not smart village. எங்கே ஸ்மார்ட் வில்லேஜ் இல்லையே? கிராமங்கள் காலியாகி கொண்டிருக்கிறது, நகரங்கள் பிதுங்கி வழிந்து கொண்டிருக்குது. நெரிசல், அவசர ஊர்தி, இப்போ ஓடிச்சில உயிர்காக்கும் ஊர்தி அரை மணி நேரம், அரை கிலோமீட்டர் கிடக்க. ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்குள்ளே பணமாயிடுறான். அவ்வளவு வாகன நெரிசல், அவ்வளவு நச்சு புகை வெளியிடுது, குடிநீரின் விலை ஏறிடுது, தண்ணீரே இல்லை, வீட்டு வாடகை ஏறிடுது, மின் தட்டுப்பாடு வந்துடுது. ஏன்னா நெருக்கடி. எட்டு கோடி மக்கள் ரெண்டு கோடி பேர் அங்கேயே கூடியிருக்கான். காரணம் என்ன? தரமான கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் நகரத்தெல்லாம் கிடைக்குதுன்னு நினைக்கிறான். நான் என்ன செய்றேன்? மாத்துறேன். தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தையே மாற்றுவோம். ஐந்து தலைநகரங்களை போடுறோம், பிரித்து போடுறோம். ஐந்து தலைநகரங்களை, ஐந்து தலைநகரங்கள். மதுரை பண்பாட்டுக்கலை, சென்னை கணினி துறைமுகம் திரைக்கலை, கோயமுத்தூர் அதுக்கு இடையில, திருப்பூருக்கு இடையில தொழில் வளர்ச்சிக்கான தலைநகரம், கன்னியாகுமரி தமிழர்களின் மெய்யியலுக்கான தலைநகரம், திருச்சி தமிழ்நாடு அரசின் நிர்வாகத்திற்கான தலைநகரம். ஏன்னா நீங்கள் சென்னையிலிருந்து வர ஒரு நாள் முழுக்க ஆயிடுது வந்து சேர, அடுத்த நாள் வேலையை முடிச்சுட்டு வர ஒரு நாள் ஆயிடுது. திருச்சினா இந்த மாநிலத்தின் நடுப்பகுதியில் இருக்குது, எல்லாரும் பகலில் ஓடியான்ட்டு ராத்திரிக்கு வந்துடுவான். அதனால தான் எல்லா அரசியல் கட்சியும் திருச்சியிலே மாநாடு போடுறது காரணம் அதுதான். அது எம்ஜிஆர் ஐயா முயற்சி பண்ணார்கள், அதை இவர்கள் தடுத்து நிறுத்திட்டாங்க. இல்லைன்னா அவர் காலத்தில் வந்துடும். நம்ம பாட்டன் அருண்மொழி சோழன் அரசேந்திரன் உறையூரை தலைநகர் கொண்ட ஆண்ட உறையூர்லேயே போட்டுருவோம் தலைநகர்.
இப்போ என்ன என்னுடைய திட்டம் என்னன்னா, ஒரே இடத்தில் இனிப்பை, கருப்பட்டியை, வெள்ளத்தை வைத்தால் எல்லா எறும்பையும் ஒரே இடத்துக்கு வரும். இதை அஞ்சா உடைச்சு அங்கங்கே வச்சுட்டா அப்படியே இருக்கும். என் பிள்ளை நகர மாட்டான், இதுவே தலைநகர் ஆயிடுச்சு. இங்கேயே இருப்பான், இங்கேயே எல்லாம் கிடைக்கும், இங்கேயே நல்லா கல்வி கிடைக்கும், இங்கேயே வேலை கிடைக்கும், இங்கேயே மருத்துவம் கிடைக்கும், அங்கேயே கிடைக்கும். அப்படி நீங்கள் அங்கே இருங்க, நான் இங்கே நகர்த்தி கொண்டாந்து வீட்டுக்கு கொண்டாந்துடுறேன். இதுதான் நம்ம வேலை திட்டம். கிராமம் காலியாகாது. நகரங்களில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, கடையில் காசை கொடுத்துட்டா காய்கறி கிடைச்சிருதுன்னு. அந்த காய்கறி கிராமத்திலிருந்தா வருது. கிராமங்கள் காலியானால் நகரத்துக்கு உணவு பஞ்சம் வந்துடும். மாடு மேய்க்க ஆள் இருக்காது, பால் வராது. கோழி வளர்க்க ஆள் இருக்காது, முட்டை வராது. அப்புறம் விளைய வைக்க ஆள் இருக்காது, அரிசி வராது. விளைய வைக்க ஆள் இருக்காது, பருப்பு வராது. விளைய வைக்க ஆள் இருக்காது, கீரை வராது. கடைசியாக அப்படி செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதான். எப்படி?